வணக்கம். இன்றைக்கி நம்முடைய நர்சரியில் என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பன்னீர். ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். நம்முடைய நர்சரியில் என்னென்ன பன்னீர் வெரைட்டி இருக்குன்றது இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்குது பன்னீர், ஒயிட் பன்னீர்னு சொல்லுவோம். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்டலில் இது ஒரு வெரைட்டி, ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா 300 அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸும் இது டபுள் கலராகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அன்னோன் ஐடி தான். இது வந்து இது என்ன வெரைட்டி மாதிரி இருக்குன்னா டிஏ ரோஸ் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். பட் ரொம்பவே குவாலிட்டியாக வளரும். எல்லா கிளைமேட்லையுமே வளரக்கூடிய ஒரு செடி தான். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டிமெண்டல் வெரைட்டின்னு சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி தான் பூக்கும். மைல்டாக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். பார்த்திங்கன்னா இது ஒரு அன்னோன் ஐடி தான். பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயுமே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. இந்த பிளான்ட்டு தான் டபுள் டிலைட்டுங்க. பார்த்திங்க அப்படின்னா ஒயிட்டு வித் பிங்க் கலரும் இருக்கும். நான் ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரட்ரைஸ் பெரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது இப்போதைக்கு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா செட்டிலோன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நல்ல பிளான்ட்டு. எல்லாமே மெச்சூர்டு பிளான்ட்டாக இருக்குங்க. எல்லாமே நீங்கள் வாங்குகிற பிளான்ட் எல்லாமே குவாலிட்டியாக கொடுப்போம். டபுள் டிலைட் சொன்னோம் இல்லையா, பார்த்திங்க அப்படின்னா ஒர்த்தான பிளான்ட்டாக இருக்கும். 150 ருபீஸ்க்கு கவரில் தான் வரும். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இதுதான் இம்ப்ரட்ரைஸ் பெரான்னு சொல்லுவோம். இன்னுமே கலர் சேஞ்சஸ் நடக்கும். சூப்பரான வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரியட்டாமா ரோஸு, ஹனி டீஜான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ரோஸுங்க. சூப்பரான வெரைட்டி தான் இதுவும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓல்டஸ்ட் வெரைட்டி, ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸு. இந்த ரோஸுடைய நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டமாஸ்க்கு. ஒரு மெரூன் கலரில் ஒரு ரோஸ் வேணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரெட் வித் பிளாக் கலர் ரோஸுங்க. இது சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸாகவும் இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஆர்கிட்டுங்க. ஒரு சூப்பரான வெரைட்டி. கொத்து கொத்தான பூக்கள் வேணும், முள் இல்லாத பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை சூஸ் பண்ணலாம். இது ஒரு க்ரீப்பர் டைப் தான். லைட் பிங்க் கலரில் இருக்கும். பஞ்சாக பூக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 பூக்களுக்கு மேலே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் ஜாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கொடி ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை கொடி ரோஸுங்க. ஒயிட் அவலாஞ்சி, அவலாஞ்சிலே பீச்சு, ஸ்வீட்டு, கேண்டி இது நாலுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோ பிங்க்கு, கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி, சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் இப்போதைக்கு இல்லைங்க. இது ஒரு க்ரீப்பர் டைப்பு, நைட் ஓவல் அப்படின்னு சொல்லுவோம். ஓன் ரூட்டடில் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு 7 டேஸு பன்னீர், அப்புறம் பிரிட்டிஷ் குயின் ஸ்டாக் இருக்குது. இதுவுமே கொடி ரோஸ் தாங்க. பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் பெட்டலில் சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் வெரைட்டி. சம்மர் சினோல் வந்து லைட் பிங்க்கு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, அப்புறமா பிங்க் கலரு, இந்த மாதிரி 4 வெரைட்டி இருக்குது. சாண்டல் கலருமே இருக்குது. இது வந்து நார்மல் சென்டிமெண்டல் ரோஸ் தான். கிரிக்கிரி ஆரஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பர்பிள் கலரில் தான் இருக்கும். கொஞ்சம் யூனிக்குவாக இருக்கும். இது வந்து பாருங்கள் பிங்க் கலரில் இருக்கும். கொத்து கொத்தான பூக்கள் பூத்துட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் பன்னீர் ரோஸு. ஒரு 10 பிளான்ட் மட்டும்தான் இருக்குது கவரில். இது வந்து பிங்க் மெராபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி.
கிரிக்கிரியில் pink colour, Black with red rose. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு க்ரீப்பர் டைப் தான். ரெட் கலர் மாதிரி இருக்கும். பட் ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமான வெரைட்டி. ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க. அன்னோன் ஐடி தான். பிங்க் கலரு பாருங்கள். பிளாக் ரோஸு 100 ருபீஸில் குவாலிட்டியாக இருக்கும். கொடுக்குற பிளான்ட்டில் மோர் பிரான்ச்சஸ் நீங்கள் 200 ரூபாய் கொடுத்தா கூட ஒர்த்தான பிளான்ட், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
மானசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து பிளாக் டைகருங்க. பிளாக் டைகர் வந்து பார்த்திங்கன்னா கவர்லேயும் இருக்குது, பாட்லேயும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். டாடா சினட்னரிங்க. ஒரே ஒரு பிளான்ட் தான் ப்ளூம் ஆயிருக்கு. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவுமே க்ரீப்பர் டைப்பு தாங்க. சூப்பரான வெரைட்டி. அபிசரிக்கா நம்மளுடைய நர்சரியில் அபிசரிக்காவில் 2 டைப்பு இருக்குங்க இப்போதைக்கு ஸ்டாக்கு. இந்த பிளான்ட் வந்து பேரடைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டச் ரோஸ் தான். ஆரஞ்சு கலர் வித் பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரெட்டாக இல்லாமல் ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பரான வெரைட்டி தான். அடுத்து பாருங்கள், இது ஒரு அபிசரிக்கா. உங்களுக்கு எந்த டைப் வேணும்னாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட நிறைய டைப் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி வீடியோவில் அப்லோட் பண்ணுறது மட்டும் இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் இருக்குது. பாருங்கள், இது வந்து கல்கட்டா ரோஸு. நாட்டு பன்னீர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வித் ஃப்ளவரோடு தான் கொடுப்போம். உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும்னாலும் பை பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள் மினியேச்சர் பன்னீர். உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ அந்த பிளான்ட்டுடைய நேமை வந்து மென்ஷன் பண்ணி எனக்கு இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோ பட்டன், கோல்டு ஸ்ட்ரைக், கிரிக்கிரி ஒயிட். பாருங்கள், ஒரே ஒரு தேலிய பிளான்ட் இருக்குது. 14 இன்ச்சில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மதர் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின், எல்லாமே ஓன் ரூட்டட் பிளான்ட் தான். குவாலிட்டியாகவே ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பன்னீர் ரோஸும் பிரிட்டிஷ் குயினும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ டைகர். நம்மக்கிட்ட black tiger, yellow tiger, white tiger இருக்குது. அடுத்து பாருங்கள் மிட் நைட் ப்ளூ. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான ரோஸ் பிளான்ட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.